அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது நம்ம இந்துக்களின் வழக்கப்படி எந்தெந்த தெய்வங்களுக்கு எத்தனை தீபங்கள் ஏற்றணும் அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம். ஏன்னா ஒரு சிலவங்களுக்கு இந்த சந்தேகங்கள் இருக்கும். சந்தேகத்தோடையே நாம் ஒரு சில பரிகாரங்கள் பண்ணும்போது அது முழுமையடையாது. என்றைக்குமே ஒரு முழுமையான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு போய் பரிகாரங்கள் பண்ணும்போது நமக்கு அந்த காரியங்கள் வந்து நமக்கு நினைச்ச மாதிரி நடக்கும். இந்த விஷயத்தை வந்து பார்ப்போம். நம்ம அன்றாடம் வாழ்வில் மிக முக்கியமாக இடத்தை பிடித்துள்ளது விளக்கு ஏற்றி இறைவனை வழிபடுதல். இதனால் நமக்கு வீட்டுக்கு தெய்வ பேரொளியும் லட்சுமி கடாட்சமும் ஒரு சேர வருவதாக ஐதீகம் எனப்படுகிறது. காலையில் எழுந்ததும் விளக்கேற்றி தெய்வத்தை வழிபட்டு அதன் பிறகு அன்றைய வேலைகளை செய்ய தொடங்கும் போது மனதில் உற்சாகமும் செயலில் ஒரு உத்வேகமும் பிறக்கும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். அது மட்டுமின்றி நமது முன்னோர்கள் எந்த தெய்வத்திற்கு எப்படி விளக்கு ஏற்ற வேண்டும் என்று விதி விதித்துள்ளனர். அந்த வகையில் தற்போது எந்த தெய்வத்துக்கு எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி இப்போ பார்ப்போம். இப்போ ராகு தோஷத்துக்காக நாம் விளக்கேற்றும் போது 21 தீபங்கள் ஏற்ற வேண்டும். அடுத்தது சனி தோஷத்துக்காக விளக்கேற்றும் போது 9 தீபங்கள் ஏற்ற வேண்டும். குரு தோஷத்துக்காக விளக்கேற்றும் போது 33 தீபங்கள் ஏற்ற வேண்டும். துர்க்கைக்கு விளக்கேற்றும் போது 9 தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஈஸ்வரனுக்கு விளக்கேற்றும் போது 11 தீபங்கள் ஏற்ற வேண்டும். பெருமாளுக்கு விளக்கேற்றும் போது 15 தீபங்கள் ஏற்ற வேண்டும். சக்திக்கு 9 தீபங்கள் ஏற்ற வேண்டும். மகாலட்சுமிக்கு 5 தீபங்கள் ஏற்ற வேண்டும். முருகனுக்கு 9 தீபங்கள் ஏற்ற வேண்டும். விநாயகருக்கு 5 தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஆஞ்சநேயருக்கு 5 தீபங்கள் ஏற்ற வேண்டும். காலபைரவருக்கு 1 தீபம் ஏற்ற வேண்டும். திருமண தோஷத்திற்கு 21 தீபங்கள் ஏற்ற வேண்டும். புத்திர தோஷத்திற்கு 51 தீபங்கள் ஏற்ற வேண்டும். சர்ப்ப தோஷத்திற்கு 48 தீபங்கள் ஏற்ற வேண்டும். கால சர்ப்ப தோஷத்திற்கு 21 தீபங்கள் ஏற்ற வேண்டும். களத்திர தோஷத்திற்கு 108 தீபங்கள் ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சிருக்காங்க. இந்தந்த தோஷங்களுக்கு இந்த மாதிரி எண்ணிக்கையுள்ள விளக்குகள் ஏற்றினால் உங்களுடைய தோஷங்கள் வந்து உங்க சாபங்கள் தோஷங்கள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு ஒரு சுபிக்ஷமான வாழ்வு பிறக்கும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்களை வந்து பின்பற்றுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நன்மை அடையுங்கள். நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.